ஓடோடி வாருங்கள் இப்பொழுது. தாயே நார்த்தாமலை எல்லையிலே தெலுங்காவரி சீமை கூத்தாட்சி உள்ள கோபுர கத்தாழ வனத்திலே மகனே சின்ன கருப்பி, மகனே பெரிய கருப்பு, ஆபத்து ஆபத்து அழைத்து கொண்ட காரணம் என்ன? எதற்காக தாங்கள் அழைத்தீர்கள்? தெளிவாக எடுத்துரைங்கள் இப்பொழுது.
மகனே பெரிய கருப்பு, மகனே சின்ன கருப்பு, உங்களை எதற்காக அழைத்தேன் தெரியுமாப்பா?
தாயி எதற்காக?
நார்த்தாமலை இல்லை தெலுங்காபுரி சீமை கூத்தாச்சி பல கோபுர கத்தாளவனத்திலே மகிஷாசுர அரக்கன் என்பவன் ஆண்களை கொன்று இளம்பெண் கற்பை சூறாடி வருகிறான். அவனை அழிக்க வேண்டும் என்றால் ஏழு திருமுகமாக இருக்கும் நான் இப்பொழுது உங்களால் ஒரே உருவமாக அவதாரம் எடுத்துள்ளேன் தெரியுமா?
உண்மைதான் தாயி.
ஏழு திருமுகமாக நான் எங்கெங்கு குடியுள்ளேன் தெரியுமா?
எங்கெங்கு தாயி?
முதல் பிறப்பாக நார்த்தாமலை எல்லையிலே அமர்ந்து மக்கள் மேனியெல்லாம் பெரியமையாக போட்டு மக்களெல்லாம் காத்து கொண்டிருப்பவள் இந்த முத்துமாரி.
முதல் விருப்பாக நார்த்தாமலை எல்லையில் விருந்து நார்த்தாமலை மந்தையில் அமர்ந்து நார்த்தாமலை நாட்டு மக்கள் நாம் கட்டு காட்டிக் கொண்டு வருபவர்கள். இரண்டாவது பிறப்பாக எங்கு பிறந்துள்ளீர்கள் தாயி?
இரண்டாவது பிறப்பாக திருவப்பூர் எல்லையிலே அமர்ந்து மக்கள் மேனியெல்லாம் மணல்வாரி அம்மையாக போட்டு மக்கள் மேனியெல்லாம் மணல்வாரி அம்மையாக போட்டு மக்கள்லாம் காத்து கொண்டிருப்பவள் இந்த முத்துமாரி.
மூன்றாவது பிறப்பாக,
மூன்றாவது பிறப்பாக கொன்னவுயிர் எல்லையிலே அமர்ந்து கொத்தமல்லி அம்மையாக போட்டு முத்துமாரி. நான்காவது பிறப்பாக இருந்தப்பட்டி எல்லையிலே அமர்ந்து முடக்கம்மை அம்மை போட்டு இருந்தப்பட்டி எல்லையிலே அமைந்து கொண்டிருப்பவள் இந்த முத்துமாரி.
ஐந்தாவது பிறப்பாக,
ஐந்தாவது பிறப்பாக வைத்தூர் எல்லையிலே வைத்தம்மை அம்மை போட்டு வைத்தூர் எல்லையிலே அமைந்திருக்கும் இந்த முத்துமாரி. ஆறாவது பிறப்பாக கண்ணபுர எல்லையிலே கண்ணம்மை அம்மை போட்டு கண்ணபுர எல்லையிலே அமைந்திருக்கும் இந்த முத்துமாரி.
ஆறு பேர்த்துக்கு இளைய கன்னியாக ஏழாவது பிறப்பாக.
ஆறு பேர்த்துக்கு இளையகன்னியாக சமயபுர எல்லையிலே சடையம்மை அம்மை போட்டு மக்கள் மேனிலமா காத்து கொண்டிருப்போம் இந்த முத்துமாரி.
அப்படி அகட்டும் தாயி அழைத்த காரணம்
மகனே பெரிய கருப்பு, மகனே சின்ன கருப்பு, இங்கு எங்கு இருந்தாலும் இப்பொழுது மகிஷாசுர அரக்கனை எங்கிருந்தாலும் தரத்தரவென்று இழுத்து வர வேண்டும் மகனே.
தாயே. அப்படி அகட்டும் தாயே. தாங்கள் தெரிவித்த பிரகாரம் அந்த மகேசா சரக்கணம் எங்கிருந்தாலும் தாங்கள் பாதத்திலிருந்து சேர்க்கின்ற பொழுது சென்று வருகிறோம்.
அப்படி ஆகட்டும் மகனே.
கிடுத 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 கிடுதா கத்தாழ கண்ணால குத்தாத நீ என்ன
தென்மலை ஆளுகின்ற சீமையுள்ள அரக்கனடா. தகிட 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 தகிட.
அந்த கிடுத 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 கிடுதா.
ஆண்களை கண்டால் அடித்து விடும் அரக்கன் கொடிய அரக்கண்டா.
ஏய் ஆ
அடே, நீங்கெல்லாம் மானிட்டர்களா?
மானிட்டரா?
மானிட்டர்கள்.
ஆ யார்
நான் யார் தெரியுமா? என் பலம் தெரியுமா?
உன் போல நான் பார்க்கலையே.
அடே, நான் தான் கூத்தாட்சி வல்ல கோபுர கத்தால வனத்திலே ஆண்களை கண்டால் அழித்து விடுவேன்.
ஆ ஆ சரி. ஆஹா.
பெண்கள் கற்பை சூறையாடும் அரக்கன் மகிஷாசுர அரக்கன்.
ஆ.
நான் ஈசனமே சாகாவரம் பெற்றவன்.
ஆ.
எப்படி தெரியுமா?
எப்படி?
அந்த செவன் இருக்கால, செவன் செவன் அதுதான்டா செவன்.
செவன சிவன் ஆ.
செவன்ட்ட எப்படி வரம் கேட்டேன் தெரியுமா?
எப்படி?
எனக்கு இந்த உலகத்தில் யாராலும் அழிவு நேரிடக்கூடாது.
சரி.
அதாவது வயதான முதியவருக்கும் வயதான மூதாட்டிக்கும் ஒரே பிரசவத்துல 7 பொம்பளை புள்ள உறக்கணும்.
ஆ. ஆ. 7 பொம்பளை பிள்ளை எப்படி பிறக்கும்?
எப்படி அதுக்கு வயசான கிழவன் கிழவிக்கு அது ஒரே பிரசவத்துல 7 பொம்பளை புள்ள பிறக்கணும்.
ஆ. ஆ. பிறக்கணும்.
இப்போ ஒரு பிரசவத்திலேயே 1 2, இப்பெல்லாம் 1 தான்.
சரி. ஆமாம்.
அப்ப பாரு, அதுல நான் பாரு, நான் சொல்றது இல்லை, நான் சொல்றதுல பாரு.
ஆ. எதுல? ஆ.
அப்படியே அந்த 7 புள்ள பிறந்தாலும் ஒன்று சோடா பாட்டில் தண்டி, இன்னொன்று பீரு பாட்டில் தண்டி, இன்னொன்று குவார்டர் பாட்டில் சைஸு, இதில் ஏழாமடா பிறக்கும்.
ஆமாம். ஆ. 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 ஆ.
அப்படி பிறந்து வந்து அதுலேயும் பாரு ஒரு முக்கியமான காரணம், அந்த 7 பெண் குழந்தை ஒரு உருவமாகணும்.
ஆ. என்ன ஆகணும்?
ஆகுமா?
ஆ.
ஆகுமா?
ஆகுமா? எப்படி ஆகும்? ஏய், எப்படிரா ஆகும்?
ஆகுமா ஆகாதாடா? எப்படி ஆகும்?
ஆ.
எப்படி புத்திசாலித்தனமா சிவனையே ஏமாத்தி சிவன்டே சாகாவரம் பெற்றவன்.
சரி. ம்.
அந்தவரும் அந்த வரத்தை தந்து விட்டார்.
ஆ.
தந்துவிட்ட பிறகு இந்த கோபுர கத்தால வனத்திலே கூத்தாசி வெள்ளத்திலே ஆண்களை கண்டால் மண்டையில் அடிப்பேன், பெண்களை கட்டால்
ஆ. ஆ. சரி. ஏய், வாய மூடு.
புடவையை கிழித்து கற்பை சூறையாடி விடுவேன்.
ஆ. சரி.
இருக்கட்டும், எனக்கு பாரு பொம்பளை பொம்பளை சொல்லி பொம்பளை ஆசையை விட்டு ஆக்கி விட்டீங்க.
ஆ. பொம்பளை ஆசை வந்துருச்சா?
இப்ப என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, எனக்கு பொம்பளை வேணும்.
பொம்பளை வேணுமா?
ஆமா,
வீட்டில் போ, உங்கள் அண்ணன் முன்னாடி இருக்கும்.
நீங்க தானே கொஞ்சம் மணி எனக்கு கூட்டி விடுறீங்க. காலையில் ஒரு பெண், மதியில் ஒரு பெண், இரவிலே ஒரு பெண் கூட்டி விடுறவங்க நீங்க நானே.
ஆ. ஆ.
சரி இருக்கட்டும், எனக்கு 16 வயதிலே ஒரு பருவ மங்கை வேண்டும்.
அப்பா, எங்களை பார்த்தா பொம்பளை கூட்டி விடுற மாதிரி இருக்கா? ஆ. ஆ.
அப்படி என்றால் நானும் இந்த வனத்திலே தேடி திரிகிறேன், யாரையுமே காணவில்லை.
ஆ. சரி. ஆ.
எல்லாம் அசிங்கமா இருக்கிறாங்க, நான் மட்டும்தான் அழகா இருக்கிறேன். இருக்க.
டேய் யாரா நீ?
டேய், நீ யாரா?
நான் தான்டா.
நீ தான்டா. நீ யாரா?
நான் தான்.
சரி, இப்ப நான் தான்.
நீ தானே?
நான் தான். என்னைய பார்த்தா தெரியவில்லை?
என்ன
டேய், நான் தான் ஆம்பளை ஆளு.
ஆம்பளையாளா? நான் ஆம்பளையாளையே பார்த்தது இல்லையே.
டேய்,
டேய், உன் பேர் என்னடா?
உன் பேர் என்ன?
வச்சாங்கல்ல அந்த பேரு தான்.
எதுல வச்சாங்க?
வாயில.
வாயில வச்சாங்களா?
டேய், நானும் அலர்மலையா 18ஆம் அடி பெரிய கருப்ப சுவாமி.
பச்சை பேர். பெரிய பருப்பா?
பெரிய பருப்பு இல்லடா, பெரிய கருப்பு.
கிலோ எம்புட்டு பெரிய கருப்பு.
எதற்காக வந்திருக்கேன் தெரியுமா?
சரி சரி, எதுல வந்த?
எதுல வந்த?
வெள்ளை குதிரைகளை வீச்சர் வகை பிடிச்சு வந்திருக்கேன்.
ஏன் பசுக்கு காசு இல்லையா?
டேய்
சரி, அந்த தலையில மாட்டிருக்கு அது வேற என்ன?
மடா சடாமகுடம். சடாமகுடம்.
பொய்யா சொல்றாங்க. ஒடுக்கு ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல இதுதான் நாய்க்கு சோறு ஊத்துற சட்டி.
டேய் சடாமகுடம்.
டேய் ஏமாத்துறியா? அது என்னடா?
ஊதியா பாய்ப்பேல.
அது என்ன?
வீச்சருவா.
வீச்சருவா. அதை கொடு. இந்த 100 நாள் வேலைக்கு போறவங்க வாங்க கருவ மரம் வெட்ட.
செத்து பேரு வெட்டணும்னா.
சரி, வந்தது வந்துட்டு அங்க போய் கருவ மரமா இருக்க பாரு, வெட்டி போட்டு காலையில காசு வாங்கிட்டு போ.
டேய் நீ என்னிடம் அழிய போகின்றாய்.
ஏய் கருப்பசாமிங்கிறீல நான் நம்ப மாட்டேன். ஆதார் அட்டை, பேங்க் புக்கு ஜெராக்ஸு, ஓட்டை ஐடிலாம் கொடு.
எடுத்து வந்து தர்றேன்.
சரி, ஒழுங்கா நாக்கு போட தெரியல நீ கருப்பசாமியா?
இப்பொழுது நீ என்னிடம் அழிய போகிறாய். டேய் என்னை பார்த்தா நாக்கு போற மாதிரி இருக்குது.
நாக்கு வரையில.
தாயே எங்கிருந்தாலும் அதி சீக்கிரமாக ஓடி வாருங்கள், ஓடி வாருங்கள், ஓடி வாருங்கள் இப்பொழுது.
ஏய் யாரா? ஏ ஓ, இங்க ஆத்தால கூப்பிடு.
தாயே
வரட்டு நக்கி
போதுமா சார், சீக்கிரம்
வரட்டும் நக்கியா?
வரட்டு இன்னைக்கு. ஒரு
வரட்டும் இன்னைக்குன்னு சொல்றேன்.
என்னை அழிப்பதற்கு யாருமே முடியாது. ஏன்னா நான் இறைவனிடமே சாகாவரம் பெற்றவன். என்னை அழிக்க வேண்டும் என்றால் ஒரு பொம்பளையால என்னை வந்து அழிக்க போகுது. டேய்
ஓடி ஓடி வாருங்கள் இப்பொழுது.
டேய் வர சொல்ற, உங்க அம்மாவை வர சொல்றா. வச்ச பார்வை மீறாதடி மச்சாங்குடி மாறாதடி தேவியே சந்தனம்
தேவியே வந்தனோ பூசவா சந்தனோ.
சந்தனம். ஏ வச்ச பார்வை மாறாதடி மச்சாங்குடி தாயா.
என்னடா
என்னமும் உனக்கு ஆம்பளை மாதிரி கோபம் வருதா? ஆனந்த ஆட்சி எங்க ஒரு முத்தம் கொடு.
அவன்
ஏன் பயம் தெரியுமா உனக்கு? நான் அப்பவே சொன்னேன், இந்த இங்க ஒருத்தன் நின்ன பத்தியா, அது என்னது கருப்பு சாமி.
பாவம்டா பால் பயலுக்கு அன்னைக்கு அந்த நிலைமை. பால் பயல் கேட்டே ஒரு கேள்வி இழுத்தா இழுப்பு.
சரி இருக்கட்டும். 16 வயது பருவம் அங்கே அழைத்து வந்து விட்டான். இப்பொழுது இந்த பிணவை கற்பை சூறையாட வேண்டும்.
நன்றி கேட்ட முட்டாளே, யாரிடம் என்ன பேசுவதென்று தெரிந்துதான் பேசுகிறாயா?
யாரு?
என் கற்பை நீ சூறையாட போகிறாயா?
ஆமா.
எங்கே என்னிடம் மோதி பார்ப்போம் பார்ப்போம்.
பாப்பமா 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 போ.
சமயபுரம் சாதித்தது கண்ணபுரம் தாயே கண்ணபுரம்
சாஜாலல்லே சமயபுரம் தாயே சமயபுரம் சாதிச்சது கண்ணபுரம் தாயே கண்ணபுரம்.
தாயே.
மகனே,
அந்த மகேசா சரக்கனாகப்பட்ட வதம் செய்து விட்டாச்சு. இப்பொழுது நான் எங்கு செல்ல வேண்டும்? தம்பி சின்னகரப்பு எங்கு செல்ல வேண்டும்?
மகனே பெரிய கருப்பு, நீ அழகர்மலை 18ஆம் படி மீது அமர்ந்து உன்னை நாடி வரும் பக்தருக்கு கேட்கும் மரத்தினை கொடுத்து பாதுகாத்து வருவாயாக.
அப்படி ஆகட்டும் தாயே,
மகனே சின்ன கருப்பு, நீ கொல்லிமலை சென்று உன்னை நாடி வரும் பக்தருக்கு கேட்கும் மரத்தினை கொடுத்து பாதுகாத்து வருவாயாக.
அப்படி ஆகட்டும் தாயே,
நான் நார்த்தாமலை சென்று என்னை நாடி வரும் பக்தருக்கு கேட்கும் மரத்தினை கொடுத்து பாதுகாத்து வருவேன்.
அப்படி ஆகட்டும் தாயே. எங்களுக்கு மூன்று முத்தான வரங்களை தர வேண்டும்.
என்ன வர மகனே?
தாலி வரம் கேட்பவர்க்கு எந்த தாயாரே தாங்கள் தாலி வரம் கொடுக்க வேண்டும் தங்க தாயாரே.
தலைவரும் கெட்டே வந்த அன்பு மகனே கருப்பு, தலைவரும் தந்திடுவேன் செல்ல மகனே.
தாயே மலை வரம் கேட்பவர்க்கு எந்த தாயாரே நீங்கள் மலையை ஒழிக்க வேண்டும் தங்க தாயாரே.
மகனே மலைவரம் கெட்டு வந்த அன்பு மகனே கருப்பு, மலைவரம் தந்திடுவேன் செல்ல மகனே.
தாயே கல்வி செல்லம் கேட்பவர்க்கு எந்த தாயாரே நீங்கள் கல்வி செல்லம் கொடுக்க வேண்டும் தங்க தாயாரே.
மகனே கல்வி செல்வம் கெட்டு வந்த அன்பு மகனே கருப்பு, கல்வி செல்வம் தந்திடுவேன் செல்ல மகனே.
தாயே நாடு செழிக்க வேண்டும் எந்த தாயாரே, நல்ல மழை பெய்ய வேண்டும் எங்க தாயாரே.
மகனே நாடு செழிக்கும் மகனே அன்பு மகனே கருப்பு, நாட்டு மகள் நலமைகளும் அன்பு மகனே.
அப்படியே ஆகட்டும் தாயே.
இப்பொழுது நான் சென்று வருகிறேன்.
சென்று வாருங்கள். இதுவரை எங்களுடைய நாடகத்தை கண்டுகளித்த பாட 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 பாடம் பாட
ஏ மத்திக்கு தக்க மாம்டா.
மத்திக்கிறதம்மா.
ஆ
என்ன பாட்டு?
கோனர் போட்டான்.
அது பாடக்கூடாது,
சொல்லுங்க சங்கத்துல.
அது பாடக்கூடாது.
மைக்கில் மைக்கில் நின்று மைக்கில் சொல்லு.
கோச்சிக்காதீங்க. பெரிய சுவாமி கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அது மட்டுமில்லாமல் இங்கு முடியும் வரை ஒரு நாடகத்திற்கு இப்படித்தான் விழுவிழை வைக்கும் என்று சீரும் சிறப்புமாக விழுவிழை அமைத்துக் கொண்டிருந்த பத்மா ஆடியோ சன்னன் அவருக்கு எனது சார்பாகவும் எங்களுடைய கலை குடும்பத்தின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இத்தடம் உங்களிடம் இந்த பிரியாக விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி கலந்திட வணக்கம்.
ஏ ஒரு முத்த முத்தா ஒரு பாட்டு பாடிடுமா? முத்த முத்தா ஒரே ஒரு பாட்டு
எப்படா முத்து முத்தாக பாடுற? ஏன்டா?
வாங்கி.